ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் உங்களுக்கு பிடிக்குமா? முன்னாள் அமெரிக்க அதிபர் பாரத் ஒபாமா அவர்கள் அவர் எப்பொழுதும் கைகளில் ஒரு சின்ன ஆஞ்சநேயரின் உருவத்தை வைத்திருப்பார். அவர் எப்போதாவது நம்பிக்கை இல்லாமலும் சோர்வாகவும் எப்பொழுது உணர்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் கைகளில் உள்ள அந்த சின்ன ஆஞ்சநேயரின் உருவத்தை எடுத்து பார்ப்பார். அஷ்டமா சித்திகளை பெற்ற ஆஞ்சநேயரின் உருவத்தை பார்த்தவுடன் அவர் மனதிற்குள் ஒரு உற்சாகம் பிறக்கிறது. ஆஞ்சநேயர் சுவாமியின் ஒரு சிறப்பு என்னவென்றால் அவர் அஷ்டமா சித்திகளை பெற்றவர். சித்திகள் என்றால் என்ன? அது ஒரு சூப்பர் பவர். அவைகள் என்னவென்றால் அனிமா, அணு மாதிரி சிறுசாக மாற முடியும். இரண்டாவது மகிமா, மலையைப் போல பெரிதாகவும் முடியும். மூன்றாவது லகிமா, காற்றைப் போல லேசாகவும் முடியும். நான்காவது கரிமா, யாரையும் அசைக்க முடியாத அளவுக்கு கடினமாகவும் மாற முடியும். ஐந்தாவது பிராப்தி, நினைச்சதை உடனேயே அடைய முடியும். ஆறாவது பிரக்மாமியம், கூடு விட்டு கூடுபாய முடியும். ஏழாவது ஈசத்துவம், எல்லா உயிர் மேலையும் தன் ஆளுமையை செலுத்த முடியும். எட்டாவது வசித்துவம், இயற்கையில் உள்ள எல்லாத்தையும் வசப்படுத்த முடியும். இதன் காரணத்தினால்தான் ஹனுமான், அதாவது ஆஞ்சநேயர் சுவாமியை சக்திசாலியாக இருக்கிறார் என்று கூறுகிறோம். ஜெய் ஸ்ரீராம்.